மாறு வேஷத்தில் சென்ற பெலிக்ஸ், விமானத்தில் பறந்த போலீஸ், சிங்கம் பட பாணியில் நிகழ்ந்த பெரும் போடு. ரெட்பிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் டெல்லி விமான நிலையத்தின் அருகே வைத்து கைது செய்யப்பட்டு கோவை அழைத்து வரும் நிலையில் திரைப்பட பாணியில் தமிழக போலீசார் செயல்பட்ட விதமும் கெட்டப்பை மாற்றிய விவகாரமும் தற்போது பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கில் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து savukkushankar மீது அடுத்தடுத்து புகார்கள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அவரது வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் போலீசார் சோதனை நடத்திய நிலையில் அவற்றிற்கு சீலும் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சவுக்கு சங்கரை பேட்டியெடுத்து ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் சேனல் ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மீதும் தொடர்ந்து புகார்கள் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. பெண் காவலர்கள் குறித்து இழிவாக விவாதம் நடத்திய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மற்றும் savukkushankar ஆகியோர் மீது தமிழர் முன்னேற்றப்படை நிறுவனர் வீரலட்சுமி அளித்த புகாரின் பேரில் சென்னை மாநகர காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தான் எந்த நேரத்திலும் கைது செய்யப்பட்டு விடுவோம் என்ற அச்சத்தில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி குமரேசன் பாபு பெண் காவலர்கள் குறித்து இழிவாக விவாதம் நடத்திய ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு முன்ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவித்தார். யூடியூப் சேனல்கள் பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்டு சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக நீதிபதி குறிப்பிட்டார். மேலும் இந்த வழக்கில் அநாகரிகமாக விவாதம் செய்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை முதல் குற்றவாளியாக சேர்த்திருக்க வேண்டும் என்று தன்னுடைய கருத்தையும் பதிவு செய்தார். இந்த வழக்கில் மனுதாரருக்கு தற்போது இடைக்கால நிவாரணம் எதுவும் வழங்க முடியாது என கூறி காவல்துறை பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு ஒரு வார காலம் ஒத்திவைத்திருக்கிறார். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் அவரை கைது செய்ய தமிழ்நாடு போலீசார் தீவிரம் காட்டி வந்தனர். அவர்களின் தேடுதல் வேட்டையில் டெல்லியில் இருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இன்று அதிகாலை தமிழக போலீசாரால் கைது செய்யப்பட்டார். விமானம் மூலம் டெல்லி செல்லும் தகவல் முன்பே காவல்துறைக்கு கிடைக்க தமிழக காவல்துறை விமான நிலையத்தில் காத்திருந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்திருக்கிறது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வழக்கமாக இருக்கும் கெட்டப்பில் இல்லாமல் மாறுவேஷத்தில் இருந்ததாகவும் கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் என அனைத்தையும் முதல்வர் ஸ்டாலின் காலில் போட்டு நசுக்குவதாகவும் இதுதான் ரியல் பாசிசம் என ஃபெலிக்ஸ் கைது செய்த போது கதறிய தகவல் இப்போது வெளியாகி இருக்கிறது.
நண்பர்களே, உங்க எல்லாருக்குமே தெரியும், இளவரசருக்கு இந்த மாதிரி பயங்கரமான ஐடியாக்கள் எல்லாம் டியூஷன் எடுத்து கத்து கொடுக்கறாங்க. அப்புறம் இளவரசருக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கிறவரு இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அவரு என்ன சொன்னாருன்னா, ராமர் கோயிலையும் ராம நவமியையும் கொண்டாடுறது தப்புன்னு சொன்னாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பகவான் ராமரின் பூஜையானது ஐடியா ஆஃப் இந்தியாவுக்கு எதிரானதான்.
நான் உங்ககிட்ட இத கேட்க விரும்புறேன். பகவான் ராமரை அவமானப்படுத்தினா நீங்க ஏத்துப்பீங்களா? அவருக்கு பூஜை செய்வது தப்பா? ராமருக்கு பூஜை செய்வது நாட்டுக்கு செய்யும் துரோகமா? பாரதத்துக்கு எப்பவுமே வெளிநாட்டு கண்களை கொண்டு பார்க்கக்கூடிய காங்கிரசுக்கு ஐடியா ஆஃப் இந்தியாவை பத்தி ஒண்ணுமே தெரியாது. ஐடியா ஆஃப் இந்தியானா என்னது? ஐடியா ஆஃப் இந்தியா இந்த பாரதத்தோட பல்லாயிரக்கணக்கான வருட பழமை வாய்ந்த கலாச்சாரத்தின் பிரதிபலிப்பு. ஐடியா ஆஃப் இந்தியானா சத்தியமேவ ஜெயதே. ஐடியா ஆஃப் இந்தியானா அஹிம்சா பரமோ தர்மஹ. ஐடியா ஆஃப் இந்தியானா ஆச்சாரஹ பரமோ தர்மஹ. ஐடியா ஆஃப் இந்தியா நஹி சத்யான் பரோ தர்மஹ. ஐடியா ஆஃப் இந்தியா ஏகம் சத் விப்ரஹ பவுதா வதந்தி. ஐடியா ஆஃப் இந்தியா வசோதேவ் குடும்பகம். ஐடியா ஆஃப் இந்தியா சர்வபந்த சம்பஹோ. ஐடியா ஆஃப் இந்தியா அப்பதீபோ பவ. ஐடியா ஆஃப் இந்தியா புத்தம் சரணம் கச்சாமி. ஐடியா ஆஃப் இந்தியா சர்வே வஜ்ராணி பஷ்யந்து மா கக்ஷித் பாத் பவேத். ஐடியா ஆஃப் இந்தியா பரோபராய சதாம் விபூதயா. India, idea of India Janaseva he Prabhu Seva. Idea of India ஈஸ்வரஹ சர்வபூதானாம். ஐடியா ஆஃப் இந்தியா சரோபி ஜோதி K bit Samana. Idea of India God is great. Idea of India Nar Mein Narayan Jeev Mein Shiv. Idea of India Ya Devi Sarvabhuteshu Matrurupena Sanskrita. Idea of India Nari Tu Narayani. Idea of India Mabit Vishavahai. Idea of India Mikshami Dukram. அப்புறம் ஐடியா ஆஃப் இந்தியா அபி ஸ்வர்ணமய லங்கா நமே லக்ஷ்மண ரோத்ததே ஜனனி ஜன்ம பூமிச்ச ஸ்வர்காதபி கடியசி.
நமக்கு உயிர் கொடுத்த இந்த பூமி எனக்கு சொர்க்கத்தையும் விட மிக பிரியமானது. இது பகவான் ஸ்ரீராமரின் பெருமையானது. இந்த ஐடியா ஆஃப் இந்தியா இன்னைக்கு வெறும் அங்கீகாரம் மட்டும் கிடையாது. இந்த ஐடியா ஆஃப் இந்தியா இன்றைய பாரதத்தோட ஒரு வலிமையான அடையாளம். இந்த ஐடியா ஆஃப் இந்தியா இன்னைக்கு பாரதத்தோட ஒரு பலமான குரல். அப்புறம் இதனால இன்னைக்கு ஐடியா ஆஃப் இந்தியானா இன்டர்நேஷனல் யோகா தினம். ஐடியா ஆஃப் இந்தியானா one earth, one family, one future vision. Idea of Indiana உலகத்துக்கு one sun, one earth, one கிரிட்டோட யோசனை. ஐடியா ஆஃப் இந்தியானா நிலாவுல சிவசக்தி பாயிண்ட். ஐடியா ஆஃப் இந்தியான்னு சொன்னா mother of democracy. Idea of Indiana justice to world, appeasement to none. எந்த இறைவன் ஸ்ரீராமர் கிட்ட இருந்து நமக்கு இந்த ஊக்கம் கிடைக்குதோ அதே ஸ்ரீராமரோட பூஜைய காங்கிரஸ் ஐடியா ஆஃப் இந்தியாவுக்கு எதிரானதுன்னு சொல்லுது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.